வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் வந்து ஒரு புதிய வரலாற்று உச்சமாக எழுபதாயிரத்தி ஐநூறு தொட்டது மட்டும் இல்லாமல் இந்த வாரத்தில் மட்டும் என்ன இருக்குன்னா நம்மளுக்கு தங்கத்தோட விலை பத்தொன்பதாயிரத்தி எழுநூறு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் காணப்படுது. இந்த வாரத்தில் நமக்கு வந்து தங்கத்தோட விலை சரிவே கண்ணில் காட்டல, இது வரைக்கும் தொடர்ச்சியான ஏற்றங்கள் மட்டும்தான் கண்டு வருது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தில் சரிவுகள் இருக்க வாய்ப்புகள் இருந்தாலும் நாளை வரை நம்மளுக்கு வந்து ஏற்றம் மட்டுமே தொடரப்போகுது. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராம் இருபத்தி நாலு கிராம் தங்கம் எட்டாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தைந்து வந்து முப்பத்தொன்பது ரூபாய் விலையேற்றத்தோட எட்டாயிரத்தி எட்நூத்தி நாலாவும் எட்டு கிராம் எழுபதாயிரத்தி நூற்றி இருபதாக காணப்பட்டது. முந்நூற்றி பன்னெண்டு ரூபாய் விலை உயர்ந்து எழுபதாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ரெண்டு, ஆல்மோஸ்ட் நம்மளுக்கு எழுபதாயிரத்தி ஐநூறு தொட்டுச்சுன்னு சொல்லலாம். பத்து கிராம் எண்பத்தி ஏழாயிரத்து அறுநூத்தி ஐம்பதாக காணப்படுது. முந்நூற்றி தொண்ணூறு ரூபாய் விலை ஏற்றத்தோட எண்பத்தி எட்டாயிரத்தி நாற்பதாம். நூறு கிராம் எட்டு லட்சத்து எழுபத்தி ஆறாயிரத்தி ஐநூறாக காணப்பட்டது. மூன்றாயிரத்தி தொள்ளாயிரம் விலை உயர்ந்து எட்டு லட்சத்து எண்பதாயிரத்தி நானூறாக காணப்படுது. இன்னைக்கு மட்டும் மூன்றாயிரத்தி தொள்ளாயிரமும் இந்த வாரத்தில் நூறு கிராமுக்கு பத்தொன்பதாயிரத்தி எழுநூறு ரூபாய் இது விலை உயர்ந்து காணப்படுது. எட்டு கிராமோட விலை மேலும் நம்மளுக்கு வந்து எழுபத்தி மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்துலேருந்து நம்மளுக்கு குறைந்தபட்சமாக அறுபத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்க வேலையில் நம்ம அடுத்து இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் எட்டாயிரத்தி முப்பத்தைந்து அந்த முப்பத்தைந்து ரூபாய் விலை உயர்ந்து எட்டாயிரத்தி எழுபதாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி நான்காயிரத்து இரநூத்தி எண்பதாக காணப்பட்டது. இரநூத்தி எண்பது ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தோட அறுபத்தி நான்காயிரத்து ஐநூத்தி அறுபதாக காணப்படுற விலை. பத்து கிராம் எண்பதாயிரத்து முன்னூத்தி ஐம்பதாக காணப்பட்டது. முன்னூத்தி ஐம்பது ரூபாய் விலை ஏற்றத்தோட எண்பதாயிரத்து எழுநூறாம். நூறு கிராம் எட்டு லட்சத்து மூன்றாயிரத்து ஐநூறாக காணப்பட்டது. ஒரே நாளில் மூன்றாயிரத்தி ஐநூறு ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தோட எட்டு லட்சத்து எழுபதாயிரம் ரூபாயாக காணப்படுது, ஏழாயிரம் ரூபாயாக காணப்படுது. இதில் மேலும் ஏற்றம் சரின்னு பார்த்தீங்கன்னா எட்டு கிராமோட விலையில ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக அறுபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுலேருந்து சரிவுன்னு பார்க்குறப்ப அறுபத்தி மூன்றாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூறு அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்குது. இதே வேலை குறைவான விலையில தங்கம் வாங்கினா பதினெட்டு கேரட்டை வாங்க முடியும். அது பதினெட்டு கேரட்டை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தோட விலை மாதிரி இருக்குது. ஒரு கிராம் ஆறாயிரத்தி அறுநூத்தி பத்தாக காணப்பட்டது. முப்பது ரூபாய் விலை ஏற்றத்தோட ஆறாயிரத்து அறுநூத்தி நாற்பதாம். எட்டு கிராம் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி எண்பதாக காணப்பட்டது. இரநூத்தி நாற்பது ரூபாய் விலை ஏற்றத்தோட ஐம்பத்தி மூன்றாயிரத்தி நூத்தி இருபதாம். பத்து கிராமோட விலை அறுபத்தி ஆறாயிரத்தி நூறாக காணப்பட்டது. முந்நூறு ரூபாய் விலை ஏற்றத்தோட அறுபத்தி ஆறாயிரத்தி நானூறாகும். நூறு கிராமோட விலை ஆறு லட்சத்து அறுபத்தி ஓராயிரமாக காணப்பட்டது. மூன்றாயிரம் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தோட ஆறு லட்சத்து அறுபத்தி நான்காயிரம் ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை உயர்வுக்கு முக்கியமான காரணமாக உலக சந்தையில தங்கத்தோட விலை காணப்பட்டாலும் பங்குச்சந்தை என்றாலே சூதாட்டம், பங்குச்சந்தையில் போட்ட பணம் கிடைக்காது என்று எண்ணம் பொதுமக்கள் மத்தியில் முன்பு இருந்தது. ஆனால் இந்த கடந்த பல ஆண்டுகளால் பங்குச்சந்தை குறித்து விழிப்புணர்வு மக்கள் மத்தியில் ஏற்பட்டு வருகிறது. இதன் எதிரொலியாக தற்போது பங்குச்சந்தையில் பொதுமக்கள் துணிந்து முதலீடு செய்து வருகின்றனர். ஆனால் இப்பொழுது நிலைமை மாறிவிட்டது. ஏனென்றால் பங்குச்சந்தையானது அதிரடியான சரிவுகளை சந்தித்து வருவதால் மக்களும் சரி முதலீட்டாளர்களும் இப்பொழுது தங்கம் பக்கம் திரும்பியுள்ளனர்.